ஏன் அன்பு தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் கொல்லிமலை கோரக்கர் சித்தர் ஆசிரமம் ஜெயவீர சுவாமிகளின் அன்பு வணக்கங்கள். ஒரு எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த வருடம் சனி பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. அது எப்ப? இந்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறப் போகிறது அப்படின்னு நான் சொல்லலைங்க, பஞ்சாங்கம் தான் சொல்லுது. பஞ்சாங்கமோ கால நேரமும் முன்னோர்களும் வகுத்து வைத்த விதி. இதன் பிரகாரம் சனி பெயர்ச்சியை நம்பலாமா வேணாமா? இன்னைக்கு வந்து யூடியூப்பை திறந்தா போதும், மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, இந்த ராசிக்கு கெட்ட காலம், அடியை தாங்க முடியாது அப்படி இப்படி என்னென்னவோ போட்டு மக்களை கொல்றாங்க இந்த ராசி பலன் சொல்றவங்க. நான் ராசி பலனுக்கு எதிரானவன் கிடையாது, அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். சனி பெயர்ச்சின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டா, கடவுள் இருக்கா அப்படின்னு ஒருத்தன் கேட்டா, கடவுள் இருக்குன்னா எங்க காட்டு பார்ப்போம் அப்படின்பா. கடவுள் இல்லை அப்படின்னா எங்க இல்லைன்னு நிரூபி பார்ப்போம் அப்படின்னு ஒரு கூட்டம். இந்த பிரச்சனைக்கு நாம் வரலை. நான் ஒன்றே ஒன்று இந்த ராசி பலன் காரணங்களையும் இந்த சனி இந்த கிரகத்தையும் நான் கேட்குறேன், சனி பகவானையும் கேட்குறேன், இல்லை ஆத்திகர் நாத்திகர் ரெண்டு பேரையுமே நான் கேட்குறேன். நான் கடவுளை கும்பிட்றவன் தான், ஈசனை கும்பிட்றவன் தான், உண்மைதான். சனி பெயர்ச்சி இருக்கா, அது மக்களுக்கு கெடுதல் பண்ணுமா அப்படின்னு தயவு செய்து யாருமே பயப்படாதீங்க. நல்ல சக்தி இருக்கிற மாதிரி தீய சக்தியும் இந்த உலகத்துல இருக்கு. சனி பெயர்ச்சி உண்மைனா கடகராசி அன்பர்களே, இந்த வருடம் ஜாக்கிரதையாக இருங்கள். வாகன விபத்து ஏற்படும், தாய்க்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும், அப்படியாகும் இப்படியாகும், பரிகாரம் அந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க, இல்லாத இதெல்லாம் போட்டு பயமுத்துறாங்க. நான் இந்த ராசி பலன் சொல்றவங்கள நான் கேட்குறேன், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலிதரம். அதுக்கு எங்க ஐயா தான் உதாரணம். தெய்வத்தாலே ஒரு காரியம் முடியலையா, சரி சனி பகவானாலே ஒரு காரியம் முடியல, உங்களை கஷ்டப்படுத்த போறாரு, நீங்க முயற்சி பண்ணுனா சனி பகவானையே ஓட ஓட விரட்டி அடிக்கலாம்.
ஆனால் சனி பகவான் இருக்கிறாருன்னு கேட்டால் இருக்கிறான்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது நாம் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த மாதிரி இந்த பெரியவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இந்த ஓலைச்சுவடியில் இப்படி இருக்குன்னு ஆதாரம் காட்டுற மாதிரி சனி பகவானை பற்றி அகத்தியர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. சனி பெயர்ச்சி உண்மையானால் சில ராசிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பது உண்மையானால், இப்போ இந்த உலகத்தை Bill Gates, Elon Musk, Brunei Sultan, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்கிறாங்களே, கோடீஸ்வரனுங்க, அம்பானி, அதானி எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க. சனி பெயர்ச்சினால அவங்க கெட்டா போயிடுறாங்க. ஒரு மனிதன் உயர்வதும் தாழ்வதும் அவனது குணத்தினால்தான், அவனுடைய செயல் முறைகளால் தான். எப்போ அவன் கடுமையாக உழைச்சி நேர்மை தவறாமல் இருக்கிறானோ, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூடிதரும், அப்போ அவனுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. தயவு செய்து இந்த ராசி பலன்லாம் பார்க்காதீங்க. பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு சினிமா பார்க்கணும்னு நினச்சிட்டு போயிடுங்க. அந்த அவங்க சொல்லப்பட்ட விஷயத்த மனசில் எப்போதுமே அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நடந்துடும். ராசி பலன் சொல்றவங்க கடகராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, எந்த வருடம் ஆபத்தாக இருக்க போகிறது, எதிரிகளால் தொல்லை வரப்போகிறது, வாகன விபத்து ஏற்படும், தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும், பண கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்றத நீங்க பார்த்துக்கிட்டு ஐயோ பண கஷ்டம் ஏற்படுமா, ஐயோ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுமா, இதையே மனசுல நினைக்க நினைக்க அதுவே தவம் போல ஆகிவிடும். எந்த ஒரு மந்திரத்தையோ ஒரு சொல்லையோ ஒரு செயலையோ நீங்க நினைக்கிறீங்களோ, அது பாசிட்டிவோ பாசிட்டிவ் நெகட்டிவோ நினைக்கிறீங்களோ அது உண்மையாயிடும். அதுவே உங்க மந்திரமாயிடும். அதுவே நீங்க நினைக்கிறது உண்மையாயிடும். எப்போதுமே பாசிட்டிவ் நல்லதே நினைங்க. நான் ஆரோக்கியமா இருப்பேன், நான் கோடீஸ்வரனாவேன், இந்த காரை நான் வாங்க போறேன், இந்த வீட்டை நான் வாங்க போறேன், இப்படி நினைங்க. ஐயோ நம்மளால முடியுமா, சனி பெயர்ச்சியாமே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுமாமே, விபத்து ஏற்படுமாமே, வண்டி வாகனங்கள் நிறைய செலவு ஏற்படுமாமே, இப்படி பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க மனசுல ஆழ் மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அது நடந்துவிடும். ராசி பலன் பாருங்க, பாசிட்டிவா சொல்லியிருப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். வண்டி வாங்குவீர்கள், வாகனத்தை வாங்குவீர்கள், இது பார்க்கலாம். ஆஹா நம்ம வண்டி வாங்குவோமா இதே நினைச்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வண்டி வாங்கிடுவீங்க, இது நல்ல நல்ல விஷயம். ஆனா தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் இந்த வருடம் கஷ்டப்படுவீர்கள், எதிரிகளால் தொல்லை, பாம்பு கடிக்க போகிறது, விபத்து ஏற்பட போகிறது அப்படின்னு நினைச்சா ஐயோ விபத்து ஏற்படுமாமே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம, இதையே நீங்க நினைக்க நினைக்க அது உண்மையா, ஓஹோ பிரபஞ்ச சக்தி நினைக்கும், ஓ இது கேட்கிறாரு போல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகணும் போல அப்படின்னு கொடுத்துரும். ஒரே ஒரு உதாரணம், ரெண்டு மாணவர்கள் எக்ஸாம் வரப்போகுது.
பிள்ளையார்ட்ட போய் வாங்க வேண்டுறாங்க தனித்தனியாக. ஒரு மாணவன் பிள்ளையார்ட்ட போய், பிள்ளையாரப்பா நான் பரீட்சையில் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு கேட்குறான். கேட்டுட்டு தேங்காயை உடச்சிட்டு போயிடுறான். இன்னும் ஒருத்தன் வந்து, பிள்ளையாரப்பா நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு கேட்டு போயிடுறான். இதில் இந்த பாஸ் ஆகணும்னு கேட்டான் பார்த்தீங்களா, அவன் பாஸ் ஆகிட்டான். இந்த நான் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு கேட்டான் பார்த்தீங்களா, அவன் ஃபெயில் ஆகிட்டான். அவன் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு பாஸ் ஆகணும்னு தான் அர்த்தம். ஆனால் இந்த ஃபெயில்ன்ற நெகட்டிவ் வார்த்தையை யூஸ் பண்ணுறதுனால இந்த பிரபஞ்ச சக்தி அதுக்கு நிகழ்காலம் எதிர்காலம் கடந்த காலம்லாம் அதுக்கு தெரியாது. நீ என்ன கேட்குறியோ அதைத்தான் கொடுக்கும். இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. கொசு என்ன பண்ணுச்சான், ஈஸ்வரன் நோக்கி தவம் இருந்துச்சான். ஈஸ்வரன் தோன்றினான், கொசுவே உனக்கு என்ன வேணும்னா, நான் கடிச்சா உடனே சாகணும் அப்படின்னு கேட்டுச்சான். என்ன கொசு யாரை கடிக்கும்? மனுஷனுங்களை தான் கடிக்கும். அது அதையே கடிச்சுக்குமா? கடிக்காது. கொசு மனுஷனை கடிக்கும். அந்த இடத்துல கொசு என்ன கடிச்சுன்னா, நான் யாரை கடிச்சாலும் சாகணும் அப்படின்னு கேட்டுச்சு. அதாவது கொசு நான் யாரை க கடித்தாலும் சாகணும்னு கேட்டுச்சு. அப்படியே தந்தோம்னு சிவன் மறைஞ்சிட்டாரு. கொசு என்ன பண்ணுச்சு, ஒருத்தனை போய் கடிச்சுது. கடிச்ச உடனே பட்டு நடிச்சா கொசு செத்து போச்சு. கொசு என்ன கேட்டுச்சு? புத்திசாலித்தனமாக கேட்டுருக்கணும், நான் யாரை கடித்தாலும் கடிபட்டவன் சாக வேண்டும் அப்படின்னு அது கேட்கல. ஏன்னா அவன் கேட்கும்போது ஈஸ்வரன் இது வந்து இந்த மாதிரி கேட்க போகுதுன்னு அவருக்கு தெரியும். அதனால வார்த்தையை மாற்றிய நாக்கில் அமைச்சு அந்த நினைவை குழப்பி விட்டுட்டாரு. அதனால் நான் யாரை கடித்தாலும் சாகணும், நான் யாரை கடித்தாலும் அது இப்போ யாரையோ ஒருத்தர் கடிச்சுது சாகணும், உடனே அடித்தா அது செத்து போச்சு, யார் சாகணும்னு கேட்கல. அதே மாதிரி சனி பகவான் உங்களை பிடிப்பார் அப்படின்னு பன்னெண்டு ராசினா இந்த உலகத்தில் இருக்கிற பில்கேட்ஸு, எலான் மஸ்க்கு, ட்ரம்ப்பு, புதினு, இந்த உலக கோடீஸ்வரன்லாம் அப்படியே தானே இருக்கிறான். அவனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலையே. ஏன் ஏற்படலை? அதனால் சனி பெயர்ச்சி உண்மையா பொய்யா அப்படின்ற ஆராய்ச்சியை விட்டுட்டு, ஏன்னா இந்த உலகம் ஆகாயத்தில் அந்தரமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அதை சுத்த வைக்கக்கூடிய சக்தி எதுன்னு இன்னும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் விஞ்ஞானிகள் இது கிராஃபிக்ஸ் பவர்னு சும்மா இங்கிலீஷில் ஒரு பேரை வச்சுட்டு போயிட்டாங்க. ஒருவேளை சனின்றது உண்மையாக இருந்திருந்தா, அது மக்களை தொல்லப்பட்டதாக இருந்திருந்தா, அதுக்கு அகத்தியர் ஒரு அருமையான வழியை சொல்லியிருக்கிறாரு, ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறாரு, சில ரகசியங்களையும் சொல்லியிருக்கிறாரு. சனி பெயர்ச்சியை யாரும் நம்ப வேண்டாம்னு நான் சொல்லலை, நம்புங்கன்னு சொல்லலை. ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னா அதை ஓட ஓட விரட்டி அடிங்க. அதுக்கு என்ன வழினா, காலையில் எந்திரிச்ச உடனே ஓம் கிளி சிவ குளிச்சுட்டு நீங்கள் தலைக்கு குளிக்க முடியல, சளி பிடிக்கும்னா கழுத்து வரைக்கும் தண்ணியை ஊற்றி குளிச்சிருங்க. சும்மா சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஊற்றி கழுத்து வரைக்கும் குளிச்சுட்டு வாட்டர் ரெண்டு நாள் மட்டும் தலைக்கு ஊற்றிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழுத்து வரைக்கும் தண்ணியை ஊற்றி குளிச்சுட்டு ஓம் கிளி சிவ ஓம் கிளி சிவ இந்த மந்திரத்தை நூற்றி இருபத்தி ஒரு முறை காலையில் சொல்லுங்க. பத்து நிமிஷத்தை சொல்லி முடிச்சிடலாம். நூற்றி இருபத்தோரு முறைக்கு நூற்றி இருபத்தோரு ருத்ராட்ச உள்ள மாலையை எடுத்து ஓம் கிளி சிவ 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 அப்படின்னு கண்ணை மூடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வெளியே போனீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. வள்ளிடும்பாய் நின்ற சனி மாறிப்போகும், மகத்தான மந்திரம் சித்தியாகும், சுய சோதியான பிரசன்னமாவே அகத்திய முனிவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொன்று சொல்றேன், எல்லாரும் கவனமா கேட்டுங்க. இது எனது அனுபவ உண்மை. செல்வம் கொட்டும். எந்த வழியிலையாவது வேலை நிரந்தரமா ஓ டெய்லி ஏதாவது ஒரு வேலை வரும். நீ குடிக்கிறியோ கூத்தடிக்கிறியோ சீட்டாடுறியோ அது பிரச்சனை இல்லை, அது செய்யக்கூடாது, தப்பு. அப்படி செய்யறவனா இருந்தாலும் நீ இதை மட்டும் செய். காலையில எந்திரிச்ச உடனே ஓம் கிளி சிவ, இந்த சனிபெயர்சி இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் காலையில எந்திரி, கழுத்து வரைக்கும் தண்ணி ஊற்றி குளி. குளிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறியோ ஏழு மணிக்கு எந்திரிக்கிறியோ அது பிரச்சனை இல்லை. பல்ல விளக்கு, கக்குஸ் போ, கழுத்து வரைக்கும் குளி, இல்லை தலைக்கு வரைக்கும் ஊற்றி குளிச்சுக்கோ. குளிச்சுட்டு துணியை உடுத்து ஓம் கிளி சிவ இந்த மந்திரத்தை நூற்றி இருபத்தோரு முறை நூற்றி இருபத்தி ஓரு முறை இந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாள் சொல்லணும், போதும். டெய்லி சொல்லிட்டு போ. எந்த சனி பெயர்ச்சி எந்த கெடு பலனும் உன்னை நெருங்காது. இது அகத்திய முனிவர் சொல்றாரு. இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் இருக்கு. சனின்னு ஒன்று இருந்தா, சனி பெயர்ச்சின்னு ஒன்று இருந்தா அது யாரை பிடிக்கும், யாருக்கு கெடுதல் பண்ணும்னா, டெய்லி எவன் ஒருவன் துணியை துவைச்சு போடாம அழுக்கு துணியை போடுறானோ, இன்னைக்கு போட்ட துணியை நாளைக்கு போட்டா இல்லை துணி நல்லா தான் இருக்கு அழுக்கே ஆகலை அப்படின்னா கூட காலையில துணியை போட்டினா நைட்டு படுக்கும்போது கழட்டி போட்டுடணும். போட்டுட்டு வேற நைட்டு ட்ரெஸ்ஸை போட்டு படு. காலையில் எழுந்திரிச்ச உடனே வேற துணி துவைச்ச துணியை போடணும், இல்லை புது துணி தான் போடலாம். இன்னைக்கு போட்ட துணியை நாளைக்கு நீ போட்டினா உனக்கு சோம்பல் உண்டாகும். அழுக்கு துணியை போட்டால் உனக்கு கவலைகள், மனக்கசப்பு, மகாலட்சுமி வருமானம் வராது. நேற்று என்ன நடந்துச்சோ அதே இது இன்னைக்கு தொடரும். இது எனது அனுபவபூர்வமான உண்மை. ரெண்டாவது, உடஞ்சி போன க கண்ணாடி, அழுக்கு துணியை சில பேர் அப்படியே கும்பலாக கூட்டி வச்சுருப்பாங்க. வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு அப்படியே கிடக்கு. அப்படி வைக்கக்கூடாது, அது தரித்திரியத்தை வரவழைக்கும். இதெல்லாம் உண்மைதான், அதை முதல்ல புரிஞ்சுங்க. இன்றைக்கி மனுஷன் ஆறு வயசில் ஒருத்தன் சாகுறான், அறுபது வயசுல ஒருத்தன் சாகுறான். அது ஏன் எப்படின்றது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கிறான், பத்து வருஷம் கழிச்சு பிச்சைக்காரன் ஆயிரான். சிவாஜி குடும்பம் பார்த்தியா, ஆயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி, இன்னைக்கு வீடு ஏலத்துக்கு போக போகுது சிவாஜி குடும்பம். இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி வருதுன்னா, ஒரே வழி செல்வம் உங்களுக்கு சேரணும், தரித்திரியம் வருது. எவ்வளவோ நாங்கள் ராசிங்க, நாங்களும் ராசி பலன் பார்க்குறோம், எல்லாமே செய்கிறோம். சில பேர் அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இந்த ஊருக்கு போ அப்படின்னு தேவையில்லாத செலவு ஏற்படுத்துவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. டெய்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, எந்திரிச்ச உடனே கழுத்து வரைக்கும் தண்ணி ஊற்றி குளிச்சிருங்க. டெய்லி குளிச்சிடணும். இல்லை தலைக்கு ஊற்றணும் ஊற்றிக்குங்க, தலைக்கு ஊற்ற முடியல கழுத்து வரைக்கும் குளிச்சுங்க. குளிச்சுட்டு புது துணி இல்லை துவைச்ச அழுக்கு அழுக்கு துணியை துவைச்சு கட்டுங்க. கந்தையானாலும் கசக்கி கட்டு ஔவையார். பழைய துணியை துவைச்சு கட்டுங்க. வீட்டில் அழுக்கு துணியை சேர்த்து வைக்காதீங்க. இன்னைக்கு கழுத்து போட்ட துணியை நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு டப்பாவில் போட்டு அதை துவைச்சிருங்க. தயவு செய்து இன்னைக்கு போட்ட துணியை நாளைக்கு போடாதீங்க. அது அழுக்கே இல்லைனாலும் பரவாயில்ல தான், இன்னைக்கு போட்ட துணியை நாளைக்கு போடக்கூடாது. அடுக்க அடுத்தப்புறம் வேர்வை வரும்படியாக நீங்கள் உழைக்கணும். வேர்வை வெளியே வந்துருச்சுன்னா உங்கள் உடம்புல உள்ள தோஷம் எல்லாம் வெளியே வெளியேறிடும். வேர்வை ஒரு வரும்படி நீங்கள் உழைச்சிங்கன்னா, வேர்வை வரும்படி எக்ஸசைஸோ இல்லை நடந்தோ இல்லை வேலையோ செஞ்சீங்கன்னா, டெய்லி கூலி வேலை பார்க்குறவனுக்கு கூட டெய்லி வேலை கிடைக்கும். டெய்லி ஐநூறுரூவா ஆயிரரூவா வருமானம் வந்துடும். உழைப்பவனை எந்த சக்தியும் ஒன்றும் செய்யாது. அதை முதல்ல செய்யுங்க. பெல்கேஸாக இருக்கட்டும், அவனும் உழைக்கிறான். ஆனால் பெல்கேஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி துணியை புது துணியை போடுவாங்க. அம்பானி அதானே டெய்லி புது துணியை போடுவாங்க. அவங்க வீட்டில் இந்த அழுக்கு துணி, உடஞ்ச கண்ணாடி, உடஞ்ச ஃபேனு, உடஞ்ச டேப் ரெக்கார்டு இதுதான் தூக்கி குப்பையில் போட்டு அதான் உடஞ்சி போச்சே பயன்படுத்தலையே, எதுக்கு அதை வச்சுக்கிட்டு வீட்டில் வச்சுக்கினா தரித்திரம் வரும். இதெல்லாம் தூக்கி நீங்கள் போட்டணும். காலையில் எந்திரிச்ச உடனே கக்கூஸ் போயிட்டு பல்லு விளக்கக்கூடாது. தரித்திரியா தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது என்னோட அனுபவப்பூர்வ உண்மை. உலகத்திலேயே முதல் முதல்ல சொல்லக்கூடியவன் நான் மட்டும்தான். எங்கள் ஐயா வந்து எல்லாமே கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாரு. ஆனாலும் என்றைக்கும் நல்லா இருக்கிறாரு. டெய்லி ஐநூறுரூவாயா செலவு பண்ணிக்கிட்டு வருவார். பண கஷ்டமே வராது. எந்த வகையிலேயாவது நியாயமான நேர்மையான முறையில் யாரும் ஏமாற்றாமல் தன்னுடைய உழைப்பு கல்வியை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலம் தட்சணை பணத்தை பெற்றுக்கொள்கிறார். தவறான வழியில் அவர் செல்வதில்லை. அவர் இந்த வகையெல்லாம் கடைபிடிக்கிறாரு. பல்ல விளக்கிட்டு தான் கக்கூஸ் போகணும். கக்கூஸ் போயிட்டு முதல்ல கக்கூஸ் தான் வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கக்கூஸ் போயிட்டு ஸ்கூலில் குழந்தைங்கன்னு எல்லாரும் அனுப்பிட்டு பத்து மணி போல் டிஃபன்லாம் சாப்பிட்டு பல்ல விளக்குங்க. அது அவ்வளோ தரித்திரியம், தேவையில்லாத செலவு ஏற்படும். மோட்ரு பைக்கு ரிப்பேர் ஆகும், டக்குனு பொருள் எடுப்பாங்க, மிக்சி ரிப்பேர் ஆகும், கண்ணாடியை உடஞ்சி ரிப்பேர் ஆகும், இதெல்லாம் ஆகும். ஓ ஓடாத கடிகாரம், கடிகாரம் ஓடலை அப்புறம் ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படியே வைக்கக்கூடாது. ஒன்று ரிப்பேர் பண்ணு, பண்ண முடியலையா தூக்கி உடச்சி பழைய கடையில் போட்டு காசு ஊற்றா பாரு, இல்லை எங்கேயா தூக்கி குப்பையில் போட்டு போயிட்டே இரு. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பேக்காக இருக்கும், லேசாக ஒரு நட்டுக்கல் இருக்கும், குப்பையில் கிடக்கும், பார்த்தா புதுசாக இருக்கும்.
அதனால தான் நல்லா இருக்கிறாங்க. பயன்படாத பொருள், துரு பிடிச்சது, கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி, ஓடாத வாட்சு, ஓடாத டைம் பீஸு, ஓடாத ஃபேனு, ஒன்று ரிப்பேர் பண்ணு, இல்லையா பழைய கடையில் போட்டு காசை வாங்கிட்டு சாப்பிட்டு போயிட்டே இரு. வீட்டில் இருக்கிற பொருள் பழைய பொருளாக இருந்தாலும் அது ஓடுற பொருள், பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கணும். துணி, கிழிஞ்சு போன துணி, அழுக்கு துணி, இதெல்லாம் வீட்டில் வச்சிருக்கக்கூடாது. இன்றைக்கி போட்ட துணியை கழட்டி வச்சின்னா அதை ரெண்டு நாளில் துவைச்சிடணும். தேவையில்லாமல் ஒரு மாதம் பத்து மாதமாக அழுக்கு பிடிச்சி போய் அப்படியே வச்சினா அது அவ்வளவும் தரித்திரியம். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி உங்கள் தலை முடிய கூட பிடுங்க முடியாது. தெய்வத்தால் ஆகாதனிடம் முயற்சி தன் மெய்வர்த்த கூலியிடம் சனியை ஓட ஓட விரட்டி அடிப்போம் அகத்தியர் மந்திரத்தின் மூலம். உழைப்பவனுக்கு ஏதடா சனி? ஊரை ஏமாற்றுபவன் நன்றாக இருக்கிறான், சிலைகளை விற்பவன், கொள்ளையடிப்பவன், கொலை செய்பவன் நன்றாக இருக்கிறான். உழைக்கும் நம்மள் நம்மளை சனி என்ன செய்யும்? சனியை எதிர்த்து நிற்போம். அகத்தியர் சொன்ன மந்திரத்தை பயன்படுத்தி சனியை ஓட ஓட விரட்டி அடிப்போம். சனி பெயர்ச்சியை பார்த்து எந்த ராசிக்காரரும் பனிரெண்டு ராசிக்காரரும் பயப்பட வேண்டாம். நான் சொன்னவற்றை கடைபிடியுங்கள். ஓம் கிளி சிவை என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி இருபத்தோரு முறை காலை எந்திரித்தவுடன் பல்லை விளக்கிவிட்டு கக்கூஸ் போய்விட்டு கழுத்தளவு தண்ணீரை ஊற்றி நன்றாக குளித்து விடுங்கள். இல்லை தலைக்கு ஊற்றுங்கள். குளித்துவிட்டு துவைத்த துணியை அணிவோம், அழுக்கு துணியை அணிய மாட்டோம். உடைந்த பொருட்கள், பயன் பயனில்லாத பொருட்களை வீட்டில் சேர்த்து வைக்க மாட்டோம். அழுக்கு துணியை வீட்டில் சேர்த்து வைக்க மாட்டோம். தினமும் வேர்வை வரும்படியாக உழைப்போம் அல்லது நடப்போம். இப்படி நடந்து கொண்டால் சனிக்கு நமக்கு என்ன வேலை? சனிக்கு நம்மிடம் என்ன வேலை? ஆகவே சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ எதை பற்றியும் நினைக்க வேண்டாம். உங்கள் மனதில் என்றென்றும் பாசிட்டிவ் நல்லதை நினைங்க. நான் கோடீஸ்வரனாக போகிறேன், நாலு மணிக்கு நாலரை மணிக்கு எந்திரிங்க, முடியலையா ஏழு மணிக்கு எந்திரிச்சு கண்ண மூடி நான் கோடீஸ்வரனாக போகிறேன். ஆனால் ஒரு விஷயம், நான் என் கஷ்டம் நீங்கணும், என்னுடைய நோய் குணமாகணும். இந்த நோய் கஷ்டம் இந்த நெகட்டிவான வார்த்தையை சொல்லாதீங்க. ரெண்டாவது, சனி இணைன்னு யாரையும் திட்டாதீங்க, அது உங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடும். அந்த நெகட்டிவான வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. நான் நூறாண்டுகள் உயிர் வாழ வேண்டும், நான் கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், வீடு கட்டணும் நினச்சினாலே ஒரு பெரிய ஆசிரமத்தை நாங்கள் உருவாக்கணும். நீங்கள் பாசிட்டிவாக என்ன நினைக்கிறீங்களோ அது பிரபஞ்ச சக்தியோட தொடர்பு கொள்ளும். பிரபஞ்ச சக்தி அது உங்களுக்கு நீங்கள் அடிக்கடி அதையே சொல்லிக்கிட்டு வரணும். நான் கோடீஸ்வரன் ஆக போகிறேன், எனக்கு ஒரு லட்சம் ரூபாயில சம்பளத்தில் வேலை கிடைக்க போகுது, மாணவர்கள் நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுவேன் அப்படி இதையே சொல்லிக்கிட்டு இருக்கணும். நான் ஃபெயில் ஆகக்கூடாது, எங்கே இருக்க ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, எங்கே எனக்கு ஜுரம் வந்துடுமோ, எங்கே இருக்க நான் ஃபெயில் ஆகிடுவேனோ இப்படின்னு நெகட்டிவாக யோசிக்கிறேன். அதை பிரபஞ்சம் ஓஹோ இது வேணும் போல இருக்கு அப்படின்னு கொடுத்துரும் அடிக்கடி நினச்சிக்கிறான். ஸோ பாசிட்டிவ் நன்மை தரும் நல்ல செயல்களை பற்றி நாம் நினைப்போம். சனி பெயர்ச்சியோ ராகு பெயர்ச்சியோ நம்மளை என்ன செய்ய முடியும் என்று இருமாப்புடன் இருப்போம். எதிரிகளோ கிரகங்களோ நம்மை எதிர்க்க வரும் எந்த சக்தியாக இருந்தாலும் எதிர்த்து நின்று வீரத்துடன் வாழ்வோம் என்று கூறி சனி பெயர்ச்சியை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். ஓம் கிளி சிவை என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி இருபத்தொரு முறை உச்சரித்து விட்டு பிறகு நம் வேலையை செய்வோம். வேர்க்கும்படியாக உழைப்போம். உண்மையும் நேர்மையும் எவரையும் ஏமாற்றாமல் மனசாட்சியின் படி நடந்து கொள்வோம். வீட்டையும் உடைகளையும் தூய்மையாக வைத்துக் கொள்வோம். வேர்வை வரும்படி உழைப்போம். பிறகு சனிக்கு நம்மிடம் என்ன வேலை என்று கேட்டு இந்த சனி பெயர்ச்சி எல்லா மக்களுக்கும் நல்லதே செய்யும், யாருக்கும் கெடுதல் செய்யாது. நெகட்டிவாக எதுவும் நினைக்காதீங்க, பயப்படாதீங்க. எதிரியே எவனே வந்தாலும் எதிர்த்து நின்று போராடும் என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.